இப்போ பசுவுக்கு, காலபைரவருக்கு, காகத்துக்கு மூணுக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
குழம்பும் வேண்டியதில்லை, கூட்டும் வேண்டியதில்லை. இதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
என்ன இன்னைக்கு சாப்பாடுலாம் டாடா ஏசியில் ஏற்றுறோம்னு நினைக்காதீங்க. எங்கள் வண்டி வந்து ஆம்னி வந்து காலை வாரி விட்டுடுச்சு, அதனால பட்டறையில் கிடக்கு. அதனால தான் இப்போ வந்து சாப்பாடு கொடுக்குறதுக்கு டாடா ஏசி வாடகைக்கு பிடிச்சிருக்கிறோம். வண்டி கிளம்பிட்டு காலத்தோட கொண்டு சாப்பாடு கொடுத்து வந்துடலாம். ஹெல்பர்லாம் வந்திருக்காங்க தம்பி இன்னைக்கு. டாடா ஏசி வாடகையில் டாடா ஏசிக்கார பையனும்.
சரி சரி சரி.
காளி எருமக்கடை வட்ட காளி இருக்குது, மகமாயி இருக்குது, மதுரை மீனாட்சி இருக்குது. எல்லாம் சுகம் வச்சுக்க அவங்க மக்களுங்களுக்கெல்லாம் ஒன்றும் குறையா இருக்காது.
என்ன வேலை முடிஞ்சிட்டல?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். சாதம், காரம் இல்லாத வெள்ளை சாம்பார், கத்திரிக்காய் தொக்கு, கேசரி, வடை, தண்ணி பாட்டிலு இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்கள். இவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற சிங்கப்பூர் சாய்கரங்களுக்கும் சாய்கரங்கள் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு வந்து சாய்பாபா அருள் கிடைக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
அதுமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
முதல் முறையாக சிங்கப்பூரை சேர்ந்த சாய் கரங்கள் இன்னைக்கு அன்னதானம் ஒரு 120 பேருக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் எங்கள் சார்பாகவும்
சேனல்
எங்கள் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி வேண்டுகிறோம்.
விடைபெற்றுக் கொள்கிறோம்.
மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி வேண்டுகிறோம். இன்னைக்கு இந்த சாப்பாட்டை கொண்ட குருவிக்காரர்களுக்கு தான் கொடுக்க போகிறோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்கரங்கள் வந்து இன்னைக்கு வந்து பசுவுக்கு, காகத்துக்கு, காலபைரவருக்கு இது மூணுக்கு சாப்பாடு வைக்க சொல்லியிருக்காங்க. மூணுக்குமே இப்போ சாப்பாடு கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காக்காய்க்கும் காலபைரவருக்கும் சாப்பாடு வச்சிடலாம். பசுவை இப்போ தேடி கண்டுபிடிக்க முடியாது. எல்லாம் கோடை நாள்னால யாரும் கட்டுறதில்ல, எல்லாம் ஊர்லேயே இல்லை, மாடுவெல்லாம் வெளியில் மேய பிடிச்சி பசுவுக்கு வைக்கிறதா கொஞ்சம் சங்கடம் இருந்தாலும் பார்த்து தேடி வைக்கிறேன். சீக்கிரம் காயெல்லாம் வெட்ட ஆரம்பிங்க சாம்பாருக்கு.
குருவிக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குது. வேகமாக பாருங்க.
காரங்கன்னா அழகா சொன்னாலும் அதுக்கும் திட்டுறீங்க, நரிக்குறவர்கள் சொன்னாலும் அதுக்கும் திட்டுறீங்க. இந்த எப்படி தான் உங்களை கூப்பிடுறதுன்னு தெரியல. உங்களுக்கு வந்து பட்டம் குருவிக்காரன்னு தான் வச்சிருக்கிறாங்க. அதனால தான் குருவிக்காரர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு இப்போ சாப்பாடு செய்யறதுக்கு எல்லாம் காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். சாம்பாருக்கு வந்து நல்லா தண்ணி கொதிச்சுட்டு பருப்பு தக்காளி ரெண்டும் ஒன்றா சேர்த்துக்கலாம். பருப்பு தக்காளி கூட உப்பு மஞ்சத்தூள் வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்த்துக்கலாம். உள்ள நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
என்ன சாப்பாடுன்னு?
வெள்ளை சாப்பாடு தான்.
வெள்ளை சாப்பாடு.
உள்ள கொதிச்சு பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு உள்ள நல்லா கொதிச்சுட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். மெதுவாக மெதுவாக கொதிச்சு வேலை சொல்லிக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வெந்துகிட்டு இருக்கு. நாங்கள் சாப்பாடு கொடுக்குற இடம் பார்த்தீங்கன்னா அவங்க காரம்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, காரம் இல்லாமல் தான் சாப்பிடுவாங்க. அதனால அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு சாம்பார் செஞ்சுட்டு இருக்கிறோம். அவங்க மட்டும் கிடையாது, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார்.
வெள்ளை சாம்பார் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும் ஆனந்தி. கார சாம்பாரை விட வெள்ளை சாம்பார் தான் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாங்கப்பா.
சாம்பாருக்கு வந்து பருப்பு தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் ஒரு அரை வெக்காடு வந்துட்டு அது கூட வெட்டி வச்ச காய் உள்ள சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெள்ளை சாம்பார் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஊற்றி சாப்பிடுவாங்க. அதனால வந்து வெள்ளை சாம்பார் அதிகமாக வச்சுருக்கிறோம்.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
கேசரிக்கு நல்லா தண்ணி கொதிச்சுட்டு நெய்யில் வதக்கி வச்ச ரவா சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும், லேசாக கொட்டணும்.
சீக்கிரம்.
மெதுவாக மெதுவாக கலர். சோறு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த அடுப்பில் சாம்பார் கொதிக்கிற கொதியை பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு.
மாவெல்லாம் பசஞ்சு வடையெல்லாம் போட்டு எடுத்துட்டு இருக்கோம். சூப்பராக வந்துட்டு இருக்கு வடை.
சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் சாப்பாடு கொட்டி ஆற வச்சுட்டு இருக்காங்க, அந்த பக்கம் வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கத்திரிக்காய் தொக்கு செய்யறதுக்கு என்ன சூடாகிட்டு இருக்கு, கத்திரிக்காய் வதக்க போறோம். அந்த பக்கம் சாப்பாடு பாருங்க, ஆவி பறக்குது, சுட சுட இருக்குது தம்பி சாப்பாடு.
சூடான சாப்பாடு, சுட சுட அங்கிட்டு வடையும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
எந்த அளவுக்கு இந்த சாப்பாடு சூடா இருக்கோ அந்த பக்கம் வடை சுட சுட இருக்கு. கத்திரிக்காய் தொக்குக்கு கத்திரிக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயிலேயே. கொஞ்சம்
காரம் இல்லாத வெள்ளை சாம்பாருக்கு.
காரம் இல்லாத வெள்ளை சாம்பாருக்கு சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா, தேங்காய் போய் அரைச்சிட்டு வந்துடுறோம்.
கத்திரிக்காய் நல்லா சுருண்டு கலர் மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும்.
இந்த பக்கம் பாருங்க, சூப்பரான வெள்ளை சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு.
செமையாக இருக்குது தம்பி சாம்பார் பார்க்குறதுக்கு.
ஏன்னா அரைவாய் சேர்த்தா சூப்பராக இருக்கும்.
நம்ம அந்த எல்லாம் அரைச்ச பொருளெல்லாம் சேர்க்கணும். லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்க்கணும். சேர்த்தா தானே அதோட வாசனையே ஆளை தூக்கும். சாம்பார் ரெடி ஆகிட்டு அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்குது ஒன்றா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை போட்டால் தான் வாடை கும்முன்னு இருக்கும். இதை அரைக்கக்கூடிய பொருளெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், அதை கலந்துக்கலாம். அதில் நீங்களும் இது மாதிரி மறக்காமல் செஞ்சு கொடுங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய மனுஷன் வரையும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி தம்பி இருக்குது? அரைச்சக்கூடிய பொருளெல்லாம் சேர்த்து அரைச்ச பொருளெல்லாம் சேர்த்தோன்னு எப்படி இருக்குது சாம்பார்? சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூட ஜீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பு கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அரைச்சி வச்ச பொருளெல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து தாளிப்பை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
கத்திரிக்காய் தொக்குக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு, பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள் சேர்த்துருக்குறேன்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணி கட்டியாக கரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போச்சு. எண்ணெயில் வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். செமையாக இருக்குது தம்பி கத்திரிக்காய் தொக்கு பார்த்தா பார்க்குறதுக்கே செமையாக இருக்கு.
கரெக்டாக கலப்புங்க.
பால் போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
காரம் இல்லாத சுவை மிக்க சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்குது.
நாவில் நீர் சொட்டும் சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடியா இருக்கு.
எப்படி இருக்கு?
கத்திரிக்காய் தொக்கு பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது தம்பி.
குழம்பும் வேண்டியதில்லை, கூட்டும் வேண்டியதில்லை. இதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
நாங்கள் செஞ்சால் கேசரி ரெடியாக இருக்கு.
இது விட ரெடி ஆயிட்டு.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணி பாட்டில், கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு வந்துருவோம்.
இப்போ பசுவுக்கு, காலபைரவருக்கு, காகத்துக்கு மூணுக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
நல்லா விருந்து இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம் தம்பி.
ஃபர்ஸ்ட் காலபைரவருக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
அடுத்து வந்து காகத்துக்கு சாப்பாடு வச்சிடலாம். பா கா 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 பா பாடா பா பா.
கா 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 நான் நிற்கிது பாரு.
இந்த உட்காந்துருக்கு, ரெடியாக உட்காந்துருக்கு. பா கா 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 கா
பா கா. ஓடிட்டாங்க அங்கே. பாருங்க, மரத்தில் உட்காந்துருக்கு காக்கா. நம்ம இருக்கிறதுனால சாப்பிட மாட்டேது. இதே சாம்பார் சாதமாக இருக்கணும்.
அது என்ன நல்லா பிடிப்பாங்க இப்போ ஏத்துறதுனால தம்பி ஒன் சைடா வைக்கிறியா?
ஒரு சைடாக வைக்கிறாங்க, இந்த சைடு.
இது மட்டும்தானே இருக்கு.
ஏன் நிற்க அப்படியே ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், இங்கே வைங்க.
இவ்வளோதான் ஜாமான்.
அப்புறம் என்ன, எப்படினாலும் வைங்க, வச்சுக்கலாம்.
இல்லைன்னா சொல்லி கொடுங்க, இதெல்லாம் பூச்சி போச்சுன்னா மறுபடியும் சாம்பார் கிடக்க முடியாதுன்னு.
ஏய் சாம்பார் தூக்கி அங்கே தூக்கி வைக்கணும் சாம்பாரை.
மறுபடியும் வச்சுட்டு இருக்க முடியாது.
தம்பி சாம்பார் சாப்பாடை
நீ மேலே போன, நீ மேலே போன.
அது மேலே வைக்க வேண்டாம், கீழே வச்சு அப்படியே வச்சுட்டு தண்ணியெல்லாம் தூக்கிட்டு வாங்கடா. எனக்கு சுத்தமாக சொல்லலை,
கை காய்ச்சி போச்சு, சரியான சூடு.
என்ன இன்னைக்கு சாப்பாடுலாம் டாடா ஏசியில் ஏற்றுறோம்னு நினைக்காதீங்க. எங்கள் வண்டி வந்து ஆம்னி வந்து காலை வாரி விட்டுடுச்சு, அதனால பட்டறையில் கிடக்கு. அதனால தான் இப்போ வந்து சாப்பாடு கொடுக்குறதுக்கு டாடா ஏஸ் வாடகைக்கு பிடிச்சிருக்கிறோம். தம்பி வண்டியில தான் இன்னைக்கு சாப்பாடு கொண்டு போகிறோம்.
ஆமா.
டெம்போவில் போகிறோம் தம்பி, சாப்பாடு கொடுக்க. நம்ம வண்டி கட்டு போயிட்டு.
வண்டி கிளம்பிட்டு காலத்தோட கொண்டு சாப்பாடு கொடுத்து வந்துடலாம். எல்லாம் ஏற்றி ஏற்றி கூட கொடுத்து வந்துடலாம். கிளம்புப்பா, மெதுவா போப்பா. இந்த மாடெல்லாம் கயிறு போட்டு கட்டிக்கிறதுனால நிற்கிது தம்பி. அவுத்து விட்டோம்னா இந்த மாட்டுகளையும் பார்க்க முடியாது.
ம் அதான் அதான் அதான்.
எல்லாம் கறவை மாடாக இருக்கும் இருக்கு, எல்லாம் கட்டி போட்டு மேய்க்கிறாங்க.
வா வா.
பசுவுக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
வடை தான் எடுக்கிறாங்க.
சாப்பாடு எடுக்குது தம்பி.
ம் வடை இதுக்கு எது கூட
வடை அதுக்கு ஒன்று நிற்கிது, அதுக்கிட்ட கொடுப்போமா? பா பா.
ம்
சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்கள் தான் இன்னைக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க.
வாழ்த்துகள் வாழ்த்து.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
இப்போ கொடுங்க, அங்கேருந்து
இன்னைக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச சாம்பார் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம். சாப்பாடை வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுங்க எல்லாரும்.
கொடுங்க. ஓடு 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 ஓடு.
ஹலோ பீ கோட்டா நீர் லேனி தான் நீர் கிறிஸ்தான் சேனை. இவ்வளவு புள்ளங்க எப்படி நிக்கிறாங்க?
சௌரியமாக இருக்கணும், நோவு நொடி வரப்படாது, தலைவலி வலிக்கப்படாது, ஏதோ சுத்தமாக இருந்துக்கிட்டு நாலு காசை சம்பாதிக்கணும், பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும், கடவுளை கடவுளைன்னு சொல்லி வேண்டிக்கிறோம். ஆமாம், நல்லபடியாக இருக்கணும். காளியும் எருமக்கடை வட்டுற காளியும் இருக்குது, மகமாயி இருக்குது, மதுரை மீனாட்சி இருக்குது, எல்லாம் சுகம் வச்சுக்க அவங்க மக்களுங்களுக்கெல்லாம் ஒன்றும் குறையா இருக்காது.
வாங்கிக்கடா, அப்புறம் வாங்கிக்கலாம் போடா.
சாம்பார் கொஞ்சம் கூட ஊற்றி.
உங்களுக்கு பிடிச்ச சாம்பார்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். கடவுளை ஆண்டவனே பகவானே நல்லா.
தம்பி நல்லா இருக்காடா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படியா தம்பி இருக்கு வாடா?
நல்லா இருக்கு.
ஆ?
நல்லா இருக்கு.
சாம்பார் சோறு அதனாலதான் சத்தம் இல்லாம நிக்கிறாங்க.
போயிட்டு இருக்கு.
ஹெல்ப்பர்லாம் வந்திருக்காங்க தம்பி இன்னைக்கு. டாடா ஏசி அடகையில் டாடா ஏசிக்கார பையனுவா.
சரி சரி சரி.
நல்லா இருக்கும். சாப்பிட கொடுத்த குடும்பம் நல்லா. சாப்பாடு கொடுத்த குடும்பம் அவங்க நல்லா இருக்கும்.
சாப்பாடு
கொடுக்குற மாதிரி நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்.
புள்ளங்குட்டி குடும்பத்தோட ஐயா குடும்பம் நல்லா சுகமா இருக்கணும். எத்தனையோ ஏழை மக்களுக்கு தர்மம் பண்றாங்க. எல்லா குடும்பம் கஷ்டப்படுற குடும்பத்துக்கு நன்மை பண்றீங்க. எல்லா குடும்பம் புள்ளங்குட்டி ஐயாவோட குடும்பம் நல்லா சுகமா இருக்கணும்.
நல்லா <laughs>
நான் வந்து எதுவுமே வாங்கல.
என்ன வேலை முடிஞ்சிட்டல?
சிக்கன் போட்டீங்க, முட்டை கொடுத்தீங்க, சாம்பார் சாதம் கொடுத்தீங்க. ஒரு நாளைக்கு மீன் வறுத்து போடுங்க.
பசியார சாப்பாடு கொடுத்தவோ அவங்க புள்ளங்குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும், இன்னும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்.
எல்லாரும் கறி சாப்பாடு ஒரு நாள் மீன் குழம்பு கொண்டு வந்து ஆக்கி போடுங்க எங்களுக்கு. எப்போதும் கறி சாப்பாடு தான் போட்டுட்டே இருக்கிறீங்க. ஆனால் இப்போ வந்து மீன் குழம்பு கொண்டு வந்து கொடுங்க.
சரிம்மா, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே இப்போ வந்து நம்மளுக்கு வந்து சிக்கனை அதுக்கு இதுன்னு கொண்டாந்து கொடுக்குறாங்கல்ல, நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்கெல்லாம் சாப்பாடு போடுறதுனாங்கன்னா மீன் கறியோட உங்களுக்கு சொன்னாங்கன்னா ஆக்கிட்டு வந்து தரோம்மா. எல்லாரும் நல்லா பசியார சாப்பிடலாம் கொண்டாந்து தரேன். சரிம்மா.
பசியார குடும்பம் தான் இப்போ ஏழை மக்களுக்கு வந்து சாப்பாடு போட்ட குடும்பம் வந்து நல்லா இருக்கும். இந்த மக்கள் ஏழை இல்லாத மக்களுக்கு சாப்பாடு போடுற குடும்பமெல்லாம் நல்லா இருக்கும்.
சிறப்பாக ஒரு 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டேன். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்க தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.